மாணாக்கர்களுக்கு பொது சொத்தை பாதுகாப்பதற்கான பயிற்சி வழங்கணும். ஏன்னா மாணாக்கர்கள் தான் வந்து இப்போ வந்து பொதுவாக பொது சொத்துக்கு சேதம் விளைப்பவர்கள். மக்கள் வந்து ஏன் வந்து ஒரு பிரச்சனை, ஒரு கலவரம்னு வந்தால் ஏன் பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறாங்க? உடனே அடித்து நொறுக்கிறது, பஸ்ஸை அடித்து நொறுக்கிறது, அந்த மாதிரியான நடைமுறை முன்னாடியெல்லாம் அதிகமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் வந்து இன்றைக்கி யாருமே மக்கள் போராடுறதுக்கே வர்றதில்ல. எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்குது. இங்கே வந்து பிரச்சனைகள் அதிகமாகும்போது இங்கே நம்ம போராடணும்னு நினச்சாக்கா இங்கே 1008 பிரச்சனை இருக்குது, அப்போ நம்ம பொழப்ப பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போராட்டங்கள்லாம் குறைஞ்சி போச்சு. ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு. ஆனால் இன்றைக்கி போராட்டம் கடந்த காலங்களில் வந்து பிரச்சனைகள் வந்து குறைவாக இருந்தது. ஆனால் அப்போ போராடினாங்க. இன்றைக்கி பிரச்சனை அதிகமாகிடுச்சு, ஆனால் போராட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா போராடணும்னு நினச்சா போராடிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆட்சியாளர்களும் போராட்டம்னா கூட அதுக்கு வந்து அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக வந்து அந்த போராட்டங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது பொதுவாக மாணவர்களுக்கு என்ன கொடுக்கணும்னா, ஏதாவது பொது சொத்துகளுக்கு வந்து சேதம் விளைவிக்கிறாங்கல்ல, அதாவது ஒரு பள்ளின்னு வச்சுக்கிட்டால் கூட மாணவர்கள் அங்கே உள்ள பள்ளியில் உள்ள சொத்துக்களை வந்து சேதம் விளைவிக்காமல் இருக்கணும். அதை வந்து நம்முடைய அவங்க காசு கொடுத்து வாங்கின ஒரு பொருள் போல் பார்த்துக்கணும். அந்த உணர்வு வரணும். அவங்க சின்ன சின்ன விஷயங்களில் கூட அந்த பொது சொத்துக்கு எதிரான ஒரு மனப்பான்மையாக இருப்பாங்க. இப்போ அவங்க டேபிளில் உட்காந்துருக்காங்க வகுப்பறையில் அப்படின்னா டேபிளில் வந்து கிறுக்குவாங்க, ஏதாவது ஒரு காம்பஸ் எடுத்து கிறுக்குவாங்க, கோடு போடுவாங்க, அழுத்தி அந்த ஒரு தடம் விடுற மாதிரி அந்த பெயிண்டெல்லாம் சுரண்டுவாங்க, அல்ல சுவரில் ஏதாவது எழுதுவாங்க, அங்கே இருக்கிற ஜன்னலை உடைப்பாங்க. அல்லது வந்து இந்த மாணவர்கள் பிற்காலங்களில் வெளியில் வந்தாங்க, நாளைக்கு வெளி உலகத்துக்கு வந்தாங்கனாக்கா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொது சொத்துக்கு சேதம் விளைவிப்பாங்க. அப்போது பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்காத வகையில் இவங்க வந்து பொது சொத்தை பாதுகாக்கின்ற பாதுகாவலர்களாக வரணுன்னா அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இவங்க ஏன் வந்து ஒரு பள்ளியில் உள்ள பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறாங்க அப்படின்னா, பள்ளியே வந்து பாதுகாக்கிற வேலைக்கு பாதுகாக்கிற பயிற்சி இவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஒரு பள்ளியை எப்படி பாதுகாப்பது, எப்படி பராமரிப்பது அப்படிங்கிற பயிற்சியை இவங்களுக்கு கொடுக்கறதில்ல. அந்த பயிற்சியை கொடுத்தாலே இவங்க பொது சொத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு வரும். என்னென்னா ஒரு பள்ளியை வந்து தூய்மையாக வச்சுக்கணும், அது மாணவர்களுடைய பொறுப்பு. கழிவறை முதற்கொண்டு அதை தூய்மையாக வச்சுக்கிறது மாணவர்களுடைய பொறுப்பு. அதை வந்து பண்ணணும். அப்புறம் வந்து ஒரு விளையாட்டு மைதானம், அப்புறம் அங்கே மரம் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, அந்த இடத்த சுற்றுப்புறமாக தூய்மையாக வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து மாணவர்கள் தான் பண்ணணும். சின்ன சின்ன வேலைகளை வந்து மாணவர்களை வச்சே செய்ய வைக்கணும். மாணவர்களால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அந்த வேலைகளை மாணவர்களை வச்சு தான் செய்ய வைக்கணும். அதனால் எதெல்லாம் மாணவர்களை வச்சு செய்ய முடியாதோ, கஷ்டமான வேலையாக இருந்தால் அதை வச்சு நம்ம செய்ய, இந்த மாதிரி அதில் வந்து அவங்களுக்கு ஒரு பயிற்சி கிடைக்குது. பொது சொத்தை பாதுகாப்பதற்கான பயிற்சி கிடைக்குது. உதாரணமாக இப்போ வந்து பெஞ்சு டெஸ்க்லாம் பெயிண்ட் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மாணவர்களுக்கு அதற்கான வந்து கவச உடைகளை அணிஞ்சிக்கிட்டு பெயிண்டர்ஸ் வந்து என்ன என்ன மாதிரியான இந்த பாதுகாப்பு உடைகள் அணிந்து கொள்வார்கள் அல்லவா, சேஃப்டி ட்ரெஸ்ஸு, அதை அணிஞ்சிக்கிட்டு அவங்கள பெயிண்ட் அடிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துடணும். பெயிண்ட் அடிக்க அதன் மூலம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சொத்துக்களை நாம் தான் பாதுகாக்கணும், நாம் தான் பெயிண்ட் அடித்தோம், அந்த உணர்வு கற்றுக் கொடுக்குறோம். அது வந்து வேறு எப்படி நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்க? அப்போது ஒரு பொது சொத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற உணர்வை கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு கல்வி தான் அதுவே தவிர அவங்கள வச்சு வேலை வாங்குறாங்க அப்படின்லாம் கிடையாது. ஆக அப்படி அந்த கல்விக்காக அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. மற்ற கஷ்டமான ஈஸியான வேலைகள், இந்த மாதிரியான ஈஸியான வேலைகளை மாணவர்களுக்கு செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தணும். அப்போ அதன் மூலம் நாளைக்கு பிற்காலங்களில் பொது சொத்தை வந்து பாதுகாப்பாங்க. ஒரு பொது இடத்த தூய்மையாக வச்சுப்பாங்க. பொது இடத்த குப்பை பண்ண மாட்டாங்க. பொது இடத்த அசிங்கம் பண்ண மாட்டாங்க. தூய்மையாக வச்சுப்பாங்க. அதுக்கான பயிற்சி எங்கே கிடைக்குது? பள்ளிகளில் அவங்கவுங்க வகுப்பறையவோ அல்ல பள்ளி கழிவறை எல்லாத்தையும் தூய்மை செய்கிற பொறுப்பை வந்து அங்குள்ள மாணாக்கர்கள் செய்கிறதுனால அந்த பயிற்சி தான் பிற்காலங்களில் பொது இடங்களுக்கு வரும்போது பொது இடங்களை தூய்மையாக வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை, அந்த நல்ல பண்புக்கு அதுதான் காரணமாக இருக்கும். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் மாணாக்கர்களுக்கு அந்த தூய்மை செய்கிற பயிற்சியை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, தூய்மை அப்புறம் வெறும் பாடம் படிப்பு அப்படின்னு மட்டும் படித்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ அவங்களுக்கு பாடம் தான் ஏறுமே தவிர நல்ல பண்பு ஏறாது. பாடத்துக்கும் நல்ல பண்புக்கும் நல்லா படிச்சுட்டா நல்ல பண்பு வந்துடாது. பாடத்துக்கும் நல்ல பண்புக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் நிறைய டாக்டர் படித்தவங்க எல்லாருமே வந்து முறைகேடான வேலைகள்லாம் செய்கிறாங்க. அதனால் இன்ஜினியர் எல்லாருமே லஞ்சம் வாங்கிட்டு கட்டிடங்களை வந்து ஒழுங்காக கட்டாத இன்ஜினியர்கள் இப்படிலாம் எல்லாமே இருக்காங்க. அதனால் வந்து படித்த விஞ்ஞானிகள் இருக்காங்க, தீவிரவாதிகளுக்கு உதவுகிற அறிவியல் விஞ்ஞானிகள் இருக்காங்க. அது மாதிரி படித்தவங்க எல்லாருமே வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதனால் வந்து படிச்சிட்டாலே நல்லவங்களாகிட மாட்டாங்க. படிப்பு மட்டுமே ஒருத்தர் நல்லவங்களா ஆக்கவே ஆக்காது. நல்லவங்களா ஆக்குறதுக்கு நல்ல பண்புகளை ஏற்படுத்துறதுக்குன்னு ஒரு பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சி தான் அவங்கவுங்க பள்ளிக்கூடத்தில் அந்த பள்ளிகளை தூய்மையாக வச்சுக்க வேண்டியது அந்த மாணவர்களுடைய வேலை, அது மாணாக்கர்களுடைய வேலை. அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து ஒவ்வொருத்தரையும் தனித்தனி வீடுல தங்க வைக்கணும். ஒரு குடும்பம்னா ஒரு வளாகத்திற்குள் ஒவ்வொரு 8 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு இருக்கணும். ஆனால் ஒரு வளாகத்தில் இருக்கணும், அருகருகே இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க இடத்துல வீட்டில் உள்ள வேலைகளை அவங்கவுங்களே செய்யணும். அவங்கவுங்க ஆடையை அவங்கவுங்களே துவைக்கணும். வீட்டு வேலை வச்சிக்கக்கூடாது, வீட்டுக்கு ஆளே வைக்கக்கூடாது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு மட்டும் வேலையாட்களை வைக்கக்கூடாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அவங்கவுங்க உணவுகளை அவங்கவுங்களே தான் தயாரிக்கணும். அந்த மாதிரி அப்போ வீடும் பெருசாக கட்ட மாட்டாங்க, வீட்டு வேலையாட்களும் வைக்க மாட்டாங்க. வீட்டு வேலையாட்கள் வைக்கும்போது தான் மிகப்பெரிய வீடுகளை கட்டுறதுக்கு காரணமே என்ன காரணம்? வீட்டு வேலையாட்கள் மீது உள்ள நம்பிக்கையில் தான் மிகப்பெரிய சொகுசு பங்களாக்களை கட்டுறாங்க. வீட்டு வேலைக்கே வைக்கக்கூடாது. ஏன்னா வீட்டு வேலைங்கிறது எல்லாமே அடிமைத்தனம் தான். ஒரு மருத்துவராக வேலை பார்க்குறது, ஒரு ஆசிரியராக வேலை பார்க்குறது, எல்லாமே அடிமைத்தனம் தான். ஆனால் அடிமைத்தனத்திலும் மோசமான அடிமைத்தனம் எதுன்னா வீட்டில் வேலை பார்க்குறது தான், வீட்டு வேலை செய்வது தான். இப்போ மற்ற எல்லா தொழிலும் அடிமைத்தனம் தான். ஒரு மருத்துவர் வந்து பொதுமக்கள் மீது பயந்துக்கிட்டு தான் அவங்க ஒழுங்காக சிகிச்சை செய்யலைன்னா அவங்க நம்மளை அடிப்பாங்க, மருத்துவமனையை அடித்து நொறுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சத்தை அடிப்படையாக கொண்டு தான் அவங்க வந்து அந்த மருத்துவ தொழிலை செய்வாங்க. அந்த அச்சத்தை, அந்த அச்சுறுத்தலை வந்து எந்த ஒரு மருத்துவராலும் தவிர்க்கவே முடியாது. எல்லாருக்குமே அந்த அச்சுறுத்தல் இருக்கும். அதே மாதிரி ஒரு நீதிபதியாக இருந்தாலும் சரி, ஒரு காவலர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் அச்சம் இருக்கும். இந்த குற்றவாளிகளை பிடிக்கும்போது குற்றவாளிகளால் ஏற்படுகிற அச்சுறுத்தல்கள். ஆக வந்து அச்சுறுத்தலுக்கு பயந்து தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. அச்சுறுத்தலுக்கு பயந்து செய்யப்படுகிற இந்த வேலை எல்லாமே அடிமைத்தனம் தான். அன்புக்கு பயந்துக்கிட்டு செய்கிறது தான் அடிமைத்தனம், அடிமைத்தனம் இல்லைன்னு அர்த்தம். அன்புக்கு பயந்து தான் நம்ம இந்த வேலையும் செய்யணும். அச்சுறுத்தலுக்கு பயந்து நம்ம வேலை செய்யக்கூடாது. அது இயற்கைக்கு முரணானது. ஆனால் அப்படி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தையே உருவாக்கி வச்சுருக்காங்க. மற்றவங்களுக்கு பயந்து பயந்து தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை இப்படி உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் அடிமைத்தனத்தால் உருவாக்கப்பட்டது தான். மற்றவங்களோட அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு அவங்க அடிப்பாங்க, திட்டுவாங்க, அவமானமாக திட்டுவாங்க, அசிங்கமாக திட்டுவாங்க, அதில் சம்பளம் கிடைக்காது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பயந்துக்கிட்டு செய்கிற வேலை தான் அடிமைத்தனம். அப்படிங்கும்போது அடிமைத்தனத்துலேயும் கொஞ்சம் நல்ல அடிமைத்தனம், கெட்ட அடிமைத்தனம் இருக்குது. செய்யக்கூடாத அடிமைத்தனம்லாம் இருக்குது. அடிமைத்தனம் அப்படின்றது வந்து வீட்டு வேலை பார்க்குறாங்களே, வீட்டு வேலை, அந்த வேலை செய்கிறது வந்து ஒரு செய்யக்கூடாத அடிமைத்தனம். நீங்கள் ஒரு மருத்துவராக வேலை பார்க்கலாம், அதுவும் அடிமை. மருத்துவராக வேலை பார்ப்பதும் அடிமைத்தனம் தான். கலெக்டராக வேலை பார்க்குறதும் அடிமைத்தனம் தான். அது கொஞ்சம் கௌரவமான அடிமைத்தனம். ஆனால் வீட்டு வேலை பார்க்குறது இருக்குல்ல, அது மோசமான அடிமைத்தனம். அதனால் வந்து இன்றைக்கி அதை கூட என்ன பண்ணிட்டாங்க, பணக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, படித்தவங்கள வீட்டு வேலைக்கு வைக்கிறாங்க. அதுக்குன்னு ஏதோ படிப்பெல்லாம் வச்சு படித்தவங்கள அவங்க வந்து கோடி கணக்கில் பெரிய வீட்டை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த வீட்டை வந்து நிர்வகிக்கணும், ஒழுங்காக வச்சுக்கணும், அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அதுக்குன்னு ஒரு படிப்பை ஏற்படுத்தி அந்த வீட்டை அழகாக வச்சுக்கிறதுக்காக வேலைக்கு வைக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே போய் நம்ம தொழில் செய்யக்கூடாது. இன்னொருத்தரோட வீட்டில் போய் தொழில் செய்யக்கூடாது. தொழில் என்பது வேறு, குடும்பம் என்பது வேறு. குடும்பத்தில் வந்து ஒரு தொழில் செய்கிற மனப்பான்மையிலே நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடாது. இப்போ வீட்டில் வந்து நம்ம வேலைக்காரங்களை வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டு ஓனர் என்ன பண்ணுவார், வேலைக்காரங்களை ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா இல்லையா அப்படின்னு கண்காணிச்சிட்டே இருப்பார். இது வந்து தொழில் செய்கிற மனப்பான்மை. தொழில் செய்கிற இடத்துல தான் இந்த மாதிரியான மனப்பான்மை இருக்கணும். இவர் தொழில் செய்கிறத தொழில் அங்கே வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகும் என்ன பண்ணுவார், வீட்டில் வேலை செய்கிறவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா இல்லையா, ஏதாவது பொருட்களை திருடிட்டு போயிட போகிறாங்க, பார்த்து செக் பண்ணி அனுப்புவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தொழிற்சாலையில் செய்ய வேண்டிய வேலை. வீட்டுக்கு வந்துட்டோமா தொழிலை மறந்துடணும். வீட்டில் வந்து ஹாயாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், டென்ஷன் இருக்கக்கூடாது, மற்றவங்க இந்த மாதிரியான சந்தேகம்லாம் படக்கூடாது. அவங்க வேலை செய்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக வேலை செய்யலைன்னா ஒழுங்காக வேலை செய்யுமான்னு திட்டுறது, அசிங்கப்படுத்துறது, அசிங்கமாக திட்டுறது, அப்புறம் இந்த மாதிரியான நடைமுறைகள்லாம் வச்சுக்கக்கூடாது. அதனால் வீடுங்கிறது அங்கே தொழில் மனப்பான்மை, தொழில் செய்கிற இடத்தோட தொழில் செய்கிற மனப்பான்மையை விட்டுட்டு வந்துடணும். வீட்டில் வந்தால் ஏற்கனவே நீ தொழில் செய்கிற இடத்துலையே ஏகப்பட்ட டென்ஷன், அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு அவங்கள வேலை வாங்குறது இவங்கள வேலை வாங்குறது எல்லா வேலையும் இழுத்தடிச்சு செஞ்சுட்டு ஒரு டென்ஷனோடு தான் வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்த பிறகும் இங்கேயும் ஒரு 4 வேலைக்காரங்களை வச்சுக்கிறது. வச்சுக்கிட்டு அவள் துணி துவைச்சாங்களா, இவங்க பாத்திரத்தை கழுவுனாங்களா, இவங்க ஏன் இன்னும் வரல, சமைக்கிறதுக்கு ஆள் வந்தாங்களா இல்லையா, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாச்சா இல்லையா, அந்த பீரோ திறந்து போட்டிருக்க போகிற இவங்க எதாவது எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க, வீட்டு வேலைக்கு வர்றவங்க எதாவது எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க, பூட்டி வை, ஜாக்கிரதையா இரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை வந்து குடும்பத்தில் ஏற்படுத்தி விடுகிறார்கள். குடும்பம்னா ஹாயாக ஃப்ரீயாக யார் எந்த பயமும் இருக்கக்கூடாது, திருட்ட பயம் இருக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே வேலைக்கு இருக்கிறவங்க திருடிடுவாங்க அப்படிங்கிற பயத்தோடயே வீட்டில் இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படின்னா அந்த மாதிரி பயம் நமக்கு இருக்காது. அப்போ இந்த மாதிரியான பயம்லாம் இல்லாமல் யாரையும் நம்ம வேலை வாங்கணும், அவங்க வேலை செஞ்சாங்களா இல்லையா அதை கண்காணிக்காமல் எல்லா வித ஒரு மன அழுத்தம் நிறைந்த ஒரு தொழில் சார்ந்து ஏற்படுகிற ஒரு மன அழுத்தம், அதெல்லாம் நீ தொழில் செய்கிற இடத்துல விட்டுட்டு வந்துடு. வீட்டுக்கு வந்த பிறகும் வேலை செஞ்சிட்ருக்கியே, வீட்டுக்கு வந்த பிறகும் நீ முதலாளியாக இருக்கிறது எவ்வளோ பெரிய மோசமானது. அது மாதிரி எனக்கு தேவையான உணவை சமைக்கிறதுக்காக நான் ஒருத்தரை வேலை வாங்குறது எவ்வளோ பெரிய இழிவான நடைமுறை. என்னுடைய ஆடைகளை துவைச்சி கொடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பணம் இருக்குன்னு, இதுதான் பணத்திமிருன்றது. பணம் இருக்குன்னா அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணுறது, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக என்ன வேணாலும் வேலையை செஞ்சிடுறது. இப்போ விபச்சாரம் இதெல்லாம் செய்யக்கூடாத தொழில். அது மாதிரி வந்து அது மாதிரி வீட்டு வேலை செய்கிறதும் வந்து செய்யக்கூடாத ஒரு தொழில். அதனால தான் வீட்டு வேலை செய்கிறதுக்கு யாரும் அந்த அளவுக்கு அது ஒரு வந்து வெளியில் சொல்கிறதுக்கும் கூச்சப்படுவாங்க. அல்லது ஒரு மிகப்பெரிய விஐபி வீட்டில் வேலை செய்கிறேன்னா பெருமையாக சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை வந்து வீட்டு வேலைனாலே அது சொல்கிறது கூச்சப்படத்தான் செய்வாங்க எல்லோரும். ஒரு டீச்சராக இருக்கேன் இல்லை மெக்கானிக்காக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த அதில் நான் காய்கறி கடை வச்சுருக்கேன் அதில் வியாபாரம் பண்ணுறேன்னா அது எல்லோரும் வந்து சொல்கிறது கூச்சப்பட மாட்டாங்க. ஆனால் அந்த வீட்டில் வேலை பார்க்குறேன், 4 வீட்டில் 10 பாத்திரம் தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லோரும் கூச்சம் தான் படுவாங்க. ஏன்னா அது கூச்சப்படுகிற வேலை, அது சொல்வதற்கு கூச்சப்பட வைக்கிற வேலை தான் அது வீட்டு வேலை செய்கிறது. அது வந்து மோசமான அடிமைத்தனம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது அடிமைத்தனத்தால் உருவாக்கப்பட்டது தான். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் அடிமைத்தனம், கௌரவமான அடிமைத்தனமும் இருக்குது, நல்ல அடிமைத்தனமும் இருக்குது. ஆனால் அடிமைத்தனம் என்றாலே இது மோசமானதான். இருந்தாலும் அடிமைத்தனத்தில் இது பரவாயில்ல, இது நல்லாயிருக்கு, இது ரொம்ப மோசம், இதை செய்யவே கூடாது அப்படின்னா என்ன அது? இந்த வீட்டு வேலை செய்கிறது, அப்புறம் விபச்சாரம் செய்கிறது, திருடுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யவே கூடாது. இப்போது ஏன் வீட்டு வேலையை நீ கேவலமாக சொல்கிறீங்க அப்படின்னு என்னை பார்த்து நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைய நீங்கள் எந்த வீட்டுக்கா வீட்டு வேலைக்கு அனுப்புவீங்களா? உங்கள் பிள்ளை இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறா, பிற்காலத்தில் உங்கள் பிள்ளைய நீங்கள் ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு நீங்கள் சம்மதிப்பீங்களா? நான் கேட்குறேன். நீங்கள் ஒரு டீச்சர் ஆகிறதுக்கு, என் பிள்ளை டீச்சர் ஆனால் எனக்கு சம்மதம் தான்ப்பா, அது அவளுடைய விருப்பம்னா ஓகே, நான் அதுக்கெல்லாம் குறுக்க நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஒரு இன்ஜினியர் ஆனால் அது அவளுடைய விருப்பம், கலெக்டரானால் அது அவளுடைய விருப்பம், ஒரு டீச்சரானால் அது அவளுடைய விருப்பம், ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஒரு விஏவாக போனால் அது அவளுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் வீட்டு வேலைக்கு போக சொன்னால், வீட்டு வேலைக்கு நாளைக்கு என் புள்ள நாளைக்கு நல்லா படித்து ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போப்பா, 4 வீட்டில் நீ வேலை செய்யணும், அட் அ டைமில் 4 வீட்டுக்கு ஷெட்யூல் போட்டு நீ வேலைக்கு போகணும், அப்போ தான் நிறைய காசு சம்பாதிக்கலாம். இப்போ வீட்டு வேலை செய்கிறவங்களே 25,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க சென்னையில். அப்படிங்கிறதுக்காக வீட்டு வேலை செய்கிறது தான் என் பொண்ணை நான் வீட்டு வேலைக்கு தான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்புவீங்களா? வீட்டு வேலைக்கு போகிறதுனால வீட்டில் உள்ள வேலைகள் அந்த பெண்களுக்கு எவ்வளோ பாலியல் தொந்தரவுகள் அந்த வீட்டில் உள்ள அந்த வீட்டுக்கு சொந்தமானவங்களால் ஏற்படுதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அப்போ அங்கே 24 மணி நேர ஊழியர்களாக அவங்க வந்து வீட்டிலே தங்க வைக்கப்படுறாங்க. ஒரு கொத்தடிமைத்தனம். போய் அவங்க வந்து வீட்டுக்கும் போக முடியாது, வீட்டிலே முழு நேரமும் தங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குடும்பத்தை வாரத்தில் ஒருத்தர் போய் பார்த்துக்கோங்க, எங்கள் குடும்பத்தை பாருங்கள், எங்கள் பிள்ளைகளை பாருங்கள், உங்கள் பிள்ளைகளை வாரத்தில் ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். வீட்டோடு தங்குற மாதிரியான வேலையாட்களை, வீட்டு வேலைக்காரங்களை தேடுறாங்க. வீட்டில் இவங்க சோம்பேறியாக இருக்காங்க, ஹாயாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, நல்லா டிவி பார்க்க வேண்டியது, எந்த வேலையும் செய்கிறது கிடையாது, வீட்டை துடைக்கிறது கிடையாது, துணி துவைக்கிறது கிடையாது, உணவை தயாரிக்கிறது கிடையாது, பாத்திரத்தை கழுவுறது கிடையாது, எந்த வேலையும் எல்லாம் வீட்டு வேலை. ஒரு வீட்டில் 4-5 பேர் வேலை பார்க்குறாங்க ஒரு சாதாரண பணக்காரங்க வீட்டில். இன்னும் மிகப்பெரிய பணக்காரன் கோடீஸ்வரங்க வீட்டிலலாம் 10-20 பேர் வேலை பார்ப்பாங்க. அப்போது வீட்டு வேலையை தடை செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எவனோ எல்லோரும் மிகப்பெரிய கோடீஸ்வரன்லாம் அந்த வீட்டை பராமரிக்க முடியாமல் கதறுவாங்க, பாழடைஞ்சு போயிடும், அந்த வீட்டை கூட்டி பெருக்க முடியாது, ஒரு சின்ன ரூமோட முடிச்சுப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 4-5 கோடீஸ்வரன் வீட்டை நினச்சிக்கோங்க, அது பெரிய நடிகராக கூட இருக்கலாம், நடிகர்களாக கூட இருக்கலாம், அல்லது பெரிய அரசியல்வாதி கூட இருக்கலாம், அல்லது வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக கூட இருக்கலாம். இப்போ வந்து வீட்டில் வந்து எந்த வேலைக்கும் ஆள் வச்சக்கூடாதுப்பா அப்படின்ட்டு ஒரு சட்டம் கொண்டு வர்றோம். அப்படின்னா இப்போ அம்பானி என்ன பண்ணுறாரு, ஏகப்பட்ட 1000 ஏனோ 1500 கோடிக்கு ஒரு வீட்டை கட்டி வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். 1500 கோடியா இல்லை 100 கோடியா என்னன்னு தெரில. அவர் வீட்டு அது உள்ள ஷாப்பிங் மால்லாம் இருக்கான். வீட்டுக்குள்ளே எதுக்கியா ஷாப்பிங் மால்? பைத்தியகாரத்தனமாக இருக்குது. பணம் இருந்தால் என்ன, எல்லா பைத்தியகாரத்தனத்தையும் நீ பெருமையாக நினச்சி பெருமையாக பண்ணுவியா? இவன் பைத்தியகாரத்தனத்தை எல்லோரும் பெருமையாக நினச்சிப்பாங்கன்னு நினப்பு. இவன் பைத்தியகாரத்தனத்தை பெருமையாக வேற சொல்கிறான். அதாவது வீட்டுக்குள்ளே ஷாப்பிங் மால்.
அந்த மாதிரியெல்லாம் பைத்தியகாரத்தனமாக இருக்குது. அங்கே வேறு 100, 200, 300 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே நிறைய 300 பேர்கிட்ட 400 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. அப்போது வீட்டுக்குள்ளே யாரும் வேலை பார்க்கக்கூடாது, வீட்டு வேலைக்கு யாரும் பணியமர்த்தக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி அம்பானியோட வீடெல்லாம் என்ன கதியாகும்னு நினச்சி பாருங்கள். அவர் ஒரு ரூமோடு முடங்கிடுவார். அவர் தான் அவர் வீட்டை பெருக்குவார், அவர் அவர் சட்டை துணியை துவைச்சி போடுவார். அல்லது அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அவர் இப்போ ஒவ்வொரு தடவையும் ஏன் துவைக்கிறாரு, புது புது துணியை வாங்கி போட்டுக்க போகிறாரு, ஏன் துவைக்கிறாரு? அப்படியே வாங்கி போட்டுக்கிட்டோம், தப்பு இல்லை. ஆனால் வந்து துவைக்கிறதுக்கு இன்னொருத்தர் வரக்கூடாது. நீ அவர் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சமைக்கிறது வந்து வேறு வெளியிலேருந்து கூட வாங்கிப்பார், ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிடுவார், நட்சத்திர ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்டுக்க போகிறாரு. ஆக சமைக்க அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கிறதுனால அவருக்கு வந்து துணி துவைக்கிற வேலை இல்லை, அப்புறம் வந்து உணவு சமைக்க வேண்டிய வேலை இல்லை. டீ காஃபி கூட வெளியில் போய் சாப்பிட்டுப்பார். வீட்டுக்குள்ளே யாரும் வரக்கூடாது, ஆர்டர் பண்ணி வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, அந்த மாதிரி வச்சிடணும். அல்லது ஹோம் டெலிவரி அது வேணால் அலோடு வச்சுக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே ஒருத்தரை வச்சு வேலையாட்களை வச்சு சமைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துடணும். ஆனால் வீட்டை கூட்டி பெருக்கணுமே, அது யார் பெருக்குவா? அது யாரும் வெளியிலேருந்து வரக்கூடாது. அவரோட பொண்டாட்டி கூட வரக்கூடாது. அவரோட பொண்டாட்டி அவங்க வேலையை தான் அவங்க செய்யணும். அதனால தான் ஒரு விதிமுறை என்னென்னா, ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கணவனோட அறைக்குள்ளே மனைவி போகக்கூடாது, மனைவியோட அறைக்குள்ளே கணவன் போகக்கூடாது. ஏன்னா இதுவும் அடிமைத்தனத்துக்கு வழிவகுத்து விடும். ஒரு மனைவி வீட்டுக்குள்ளே கணவன் போகலாம், கணவன் வீட்டுக்குள்ளே மனைவி போகலாம் அப்படின்னு நம்ம சட்டத்தை உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. உடனே என்ன பண்ணுவோம், மனைவி கணவனோட அறையை வந்து சுத்தம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் போங்க, நான் பார்த்துக்குறேங்க, நீங்கள் பாவம் நிறைய வேலை இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் போங்க, நான் உங்கள் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன், உங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் நான் துவைச்சி போடுறேன், உங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா அருமையான பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெளியே போயிடுவார். நாளில் என்ன பண்ணிடுவாங்க, அந்தம்மா உங்கள் வேலையெல்லாம் செய்கிறேன், என் வேலையும் செய்கிறேன், இப்போ பாருங்கள் நான் பசங்க பிள்ளைகளோட வேலைகளையும் வீட்டில் உள்ள வேலைகளையும் செய்கிறேன், பிள்ளைகள் அவங்களுடைய வீட்டில் உள்ள வேலையும் செய்கிறேன், நான் அதனால் வெளியில் வேலைக்கு போகல, வீட்டுக்குள்ளேயே நான் வேலை பார்த்துக்கிறேன். அப்போ மற்றவங்க சோம்பேறி ஆகிடுவாங்க, மற்றவங்களுக்கு நல்ல பண்பே வராது மற்றவங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மோசமான வாழ்க்கை முறை இதெல்லாம். அதனால தான் நம்ம ஒரு சட்டம் போடுறோம், ஒருத்தர் வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகாத அப்படின்னு சட்டம் போடுறோம். அப்படின்னா கணவன் மனைவி எப்படி சந்திச்சுப்பாங்க? அதுக்குன்னு ஒரு வீட்டை கட்டு, ஒரு சின்ன வீடு, ஒரு அறைன்னா 10க்கு 10 தான் இருக்கணும், 10 அடி நீளம் 10 அடி அகலம் ஒரு அறை. அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்க நிர்வகிக்க முடியும். அப்போ தான் நல்ல பண்பு உருவாகும். பண்பு தான் இங்கே ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. பெருக்கிறதே, பெருக்கி சுத்தம் பண்ணுறதே கேவலமாக பார்க்குறாங்க, பெண்கள் செய்கிற வேலை அப்படின்றாங்க. ஏன்னா பெண்கள் அடிமைகளாக இருந்து அந்த வேலையை செஞ்சிட்ருக்கனால அடிமைத்தனம் என்பது ஒரு அவமானம். வீட்டில் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, பெண்கள் மாதிரி இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் பெண்கள் அப்படி இருக்க வேண்டிய தேவையும் இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி வேலையை செஞ்சு கொடுக்க பெண்கள் தேவைப்படுது, ஆனால் அவங்கள மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆகிடுது. ஆக அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணுன்னா வந்து ஒருத்தர் ரூம்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. இன்னொருத்தர் அது வீடுன்னு தான் சொல்லணும், ஒரு ரூமுன்னெலாம் சொல்லக்கூடாது. ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. அப்போ கணவன் மனைவி எப்படி சந்திப்பாங்க? தாம்பத்திய உறவு, அதுக்குன்னு தனி வீடு வச்சிடணும், ஒரு சின்ன வீடு. அங்கே போய் கணவன் மனைவி தாம்பத்திய உறவில் ஈடுபட வேண்டும். தூங்குறது தனித்தனியாக தான் தூங்கணும். அதுதான் தூக்கத்திற்கான ஒழுக்கம். ஏன்னா தூங்கும்போது நாம் சுயநினைவோடு தூங்கணும், புரண்டு புரண்டு படுக்கணும், அப்படி படுக்கணும், இப்படி படுக்கணும், பெட்டில் படுக்கக்கூடாது. உடம்பு நல்லா தூங்கணுன்னாக்கா நல்ல கடினமான ஒரு சமதள பரப்பில் பாய் விரித்து நீங்கள் போர்வை போத்திக்கிட்டு நல்லா தூங்கலாம். ஆனால் பெட்லலாம் தூங்கக்கூடாது. அப்புறம் வந்து ஏன்னா அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு தூங்குறது இந்த மாதிரிலாம் தூங்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒழுக்கக்கேடான தூக்கம். தூக்கம் என்பது வந்து அறிவுபூர்வமானது. நம்ம இப்படி தூங்கணும், இந்த பக்கம் புரண்டு படுக்கணும், இங்கே கை வைக்கக்கூடாது. அந்த ஒவ்வொரு தடவை நீங்கள் புரண்டு படுக்கும்போது நீங்கள் சுயநினைவோடு இருக்கணும். நாம் எப்படி புரண்டு படுக்கிறோம், என்ன மாதிரி கைகளை வைக்கிறோம், நம்ம உடம்பு. அப்போ தான் நீங்கள் இப்போ கட்டி பிடிச்சி தூங்குறீங்க, ஒரே ரூமில் ஒரே படுக்கறையில் 2-3 பேர் தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? என்ன ஆகுன்னாக்கா ஒரே ரூமில் அப்போ ஒருத்தர் கட்டி பிடிச்சிப்பாங்க, ஒருத்தர் மேலே கால் ஒருத்தர் போட்டுப்பாங்க. அப்போ என்ன ஆகுன்னா உடம்பு ஒரு ஒழுங்கு இல்லாமல் போயிடும். ஒழுங்கு இல்லாமல் போகும்போது ஒழுங்காக ரத்த ஓட்டம் போகாது, ஒரு நல்ல தூக்கம் என்பது கிடைக்காம போயிடும். அந்த தூக்கம் ஒரு ஒழுக்கம் இல்லாத தூக்கமாக மாறிடும். அதனால் தூக்கம் என்பது தனிமையில் தான் இருக்கணும். அதுதான் ஒழுக்கமான தூக்கம், கட்டுப்பாடான தூக்கம். தூங்குவதிலும் நம்ம எப்படி தூங்கணும், தூக்கத்தின் போது நமக்கு என்ன நடக்குது எல்லாம் தெரிஞ்சு தான் தூங்கணும், தெரிஞ்சுக்கணும். தூக்கத்தின் போது எப்படி இருக்கணும், எந்த பக்கம் படுக்கணும், எந்த பக்கம் கால் நீட்டணும், எப்படியெல்லாம் காலை விரித்து படுக்கணுமா, குப்புற படுக்கணுமா, படுக்கக்கூடாதா, ஒருக்கடிச்சு படுக்கணுமா, படுக்கக்கூடாதா, இப்படி நிறைய விஷயம் இருக்குது தூக்கத்தில். தூக்கங்கிறது அலட்சியப்படுத்தக்கூடாது. கட்டி பிடிச்சிட்டு அது ஸ்டைலாக அதுதான் ட்ரெண்டு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது ஒழுங்கினம். தூக்கத்திற்கு ஒரு ஒழுக்கம் இருக்குது. ஓய்வு நேர ஒழுக்கம், அது ஓய்வு ஒழுக்கம், ஓய்வுக்கும் ஒழுக்கம் இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது. அப்போ தான் அந்த தூக்கம் அழகாக மாறுகிறது. பிறருக்கு இடையூறு இல்லாமல் உழைப்பது என்பது எப்படியோ அது மாதிரி பிறருக்கு இடையூறு இல்லாமல் ஓய்வெடுக்கணும். ஓய்வெடுக்கும்போது பிறருக்கு இடையூறு இருக்கக்கூடாது. ஒரு ரூமில் ஒருத்தர் தான் படுக்கணும். அவங்க வீட்டுக்குள்ளே அதாக மற்றவங்க போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா ஒருத்தர் ஓய்வு எடுப்பார், அவருடைய அறையில் அவர் ஓய்வு எடுப்பார், சுதந்திரமாக இருப்பார். அப்போ அந்த அறையில் போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நாம் போகும்போது அவரோட சுதந்திரத்தை அவர் இழப்பார். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது தூங்கும்போது மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இடையூறு பண்ணக்கூடாது. அதனால தான் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு ஒரே ரூமில் ஒரே பெட்டில் பக்கத்தில் பக்கத்தில் கூட படுக்கக்கூடாது. நீ ஒரு ரூம் போய்டு, தனித்தனியாக படு, தனித்தனி அறையில் படு, தனித்தனி வீட்டில் போய் படு, சுதந்திரமாக படு.
அதான் பிறருக்கு இடையூறு இல்லாத தூக்கம். தூக்கத்துக்கு கூட மற்றவங்க டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. சிலர் கொரட்டை விட்டு தூங்குவாங்க, அதுவே மிகப்பெரிய இடையூறாக இருக்கும். ஒரே பெட்டில் படுப்பாங்க, கொரட்டை விட்டு தூங்குவாங்க. ஐயோ தூக்கம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவஸ்தைப்படுவாங்க. அப்போ அது அது நீ உன் தனி ரூமில் போய் படுப்பா, நீ கொரட்டை விடு கொரட்டை விடாத என்ன வேணாலும் பண்ணு, தனி ரூமில் படு, தனி வீட்டில் போய் படு, உனக்கு ஒரு தனி வீடு. ஆனால் ஒரு குடும்பம் தான், பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும் எல்லாம் தனித்தனி ஒவ்வொரு வீடும் பக்கத்தில். ஒரு குடும்பத்தில் உள்ள அத்தனை வீடும், ஒரு குடும்பத்தில் 5 வீடு இருக்குன்னு வைங்க. ஒரு வீடு காதல் வீடு, ஒரு வீடு அம்மாவோட வீடு, இன்னொரு வீடு அப்பாவோட வீடு, இன்னும் 2 வீடு வந்து இப்போ பசங்க பிள்ளைகளோட வீடு, இன்னொரு வீடு வந்து காதல் வீடு, அப்பாவும் அம்மாவும் ஒன்று சேர்கிற இடம், இந்த தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்கிற வீடு. இப்படி 5 வீடு தனித்தனியாக, ஆனால் ஒரே வளாகத்தில் இருக்கும். இதுதான் ஒரு குடும்ப அமைப்பிற்கான கட்டிட அமைப்பு. ஆக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை.